மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ராகுல் சந்திரன், வயது 26. இவரது நண்பர் சதீஷ், வயது 20. குழித்துறை பகுதியைச் சேர்ந்த பைஜி என்பவரின் 2 லட்சம் ரூபாய் R15 bike திருடு போனது. இவ்வழக்கில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் ராகுல் சந்திரன் மற்றும் சதீஷ் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் ஜீப்பில் ஏறிய ராகுல் சந்திரன் கையை பாபா ஸ்டைலில் வைத்து கூலாக போட்டோவிற்கு போஸ் கொடுத்தார். அவர் மீது ஏற்கனவே 15க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது.